இசையமைப்பாளர் தேவா பதினான்கு திரைப்படங்கள். செந்தூர பாண்டி, ரசிகன், தேவா, விஷ்ணு, மாண்புமிகு மாணவன், காலமெல்லாம் காத்திருப்பேன், ஒன்ஸ் மோர், நேருக்கு நேர், நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன், நெஞ்சினிலே, மின்சார கண்ணா, குசி மற்றும் பகவதி. இசையமைப்பாளர் வித்யாசாகர் எட்டு திரைப்படங்கள். கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, நிலாவே வா, திருமலை, கில்லி, மதுர, ஆதி, குருவி, காவலன். இசையமைப்பாளர் இளையராஜா ஐந்து திரைப்படங்கள். ராஜாவின் பார்வையிலே, சந்திரலேகா, காதலுக்கு மரியாதை, கண்ணுக்குள் நிலவு, ஃப்ரெண்ட்ஸ். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் ஐந்து திரைப்படங்கள். உதயா இத்திரைப்படத்தின் பாடல்களுக்கு மட்டும் இசையமைத்திருப்பார். மற்றும் அழகிய தமிழ் மகன், மெர்சல், சர்க்கார், பிகில். இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் ஐந்து திரைப்படங்கள். பத்ரி இத்திரைப்படத்தின் பின்னணி இசை மட்டும். திருப்பாச்சி இத்திரைப்படத்தின் கட்டுக்கட்டு பாடலுக்கு மட்டும் இசையமைத்திருப்பார். மற்றும் சச்சின், வில்லு, புலி. இசையமைப்பாளர் மணிசர்மா ஐந்து திரைப்படங்கள். ஷாஜகான், யூத், திருப்பாச்சி இத்திரைப்படத்தின் கண்ணும் கண்ணும் தான் திரைப்பட பாடலுக்கு மட்டும் இசையமைத்திருப்பார். மற்றும் போக்கிரி, சுரா. இசையமைப்பாளர் எஸ் ஏ ராஜ்குமார் நான்கு திரைப்படங்கள். பூவே உனக்காக, துள்ளாத மனமும் துள்ளும், பிரியமானவளே, வசீகரா. இசையமைப்பாளர் அனிருத் நான்கு திரைப்படங்கள். கத்தி, மாஸ்டர், பீஸ்ட், லியோ. இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி மூன்று திரைப்படங்கள். சுக்ரன் திரைப்படத்தின் பாடல்களுக்கு மட்டும் இசையமைத்திருப்பார். மற்றும் வேட்டைக்காரன், வேலாயுதம். இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா இரண்டு திரைப்படங்கள். புதிய கீதை இத்திரைப்படத்தின் பாடற் காட்சிகளுக்கு மட்டும் இசையமைத்திருப்பார். மற்றும் கோட். இசையமைப்பாளர் ஜி we Prakash Kumar இரண்டு திரைப்படங்கள். தலைவா, தெறி. இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் இரண்டு திரைப்படங்கள். நண்பன், துப்பாக்கி. இசையமைப்பாளர் டி இமான் இரண்டு திரைப்படங்கள். தமிழன், ஜில்லா. இசையமைப்பாளர் தீனா இரண்டு திரைப்படங்கள். வசந்தவாசல் இத்திரைப்படத்தின் பின்னணி இசை மட்டும். திருப்பாச்சி ஐந்து பாடல்கள் மற்றும் பின்னணி இசை. பிரவீன் மணி இரண்டு திரைப்படங்கள். உதயா பின்னணி இசை மட்டும். சுக்ரன் பின்னணி இசை மட்டும். இசையமைப்பாளர் சிற்பி ஒரே ஒரு திரைப்படத்துக்கு இசையமைத்திருந்தார். செல்வா. இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் ஒரே ஒரு திரைப்படத்துக்கு இசையமைத்திருந்தார். பைரவா. இசையமைப்பாளர் எஸ் தமன் ஒரே ஒரு திரைப்படத்துக்கு மட்டும் இசையமைத்திருந்தார். வாரிசு. இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா ஒரே ஒரு திரைப்படம் சிவகாசி. இசையமைப்பாளர் சிவா ஒரே ஒரு திரைப்படம் லவ் டுடே. இசையமைப்பாளர் மனோஜ் பட்நாகர் ஒரே ஒரு திரைப்படம் என்றென்றும் காதல். இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா ஒரே ஒரு திரைப்படம் புதிய கீதை பின்னணி இசை மட்டும். இசையமைப்பாளர் ரமண கோகுலா ஒரே ஒரு திரைப்படம் பத்ரி பாடற்காட்சிகளுக்கு மட்டும் இசையமைத்திருந்தார். இசையமைப்பாளர் மணிமேகலை ஒரே ஒரு திரைப்படம் நாளைய தீர்ப்பு. இசையமைப்பாளர் மாசா ஒரே ஒரு திரைப்படம் வசந்தவாசல் பாடற்காட்சிகளுக்கு மட்டும் இசையமைத்திருந்தார்.